Jayalalithaa வோட உச்சந்தலையில் ஒரு நறுக்குன்னு ஒரு கொட்டு வச்சிருக்கு உச்சநீதிமன்றம். ஏன்னா 2011வது வருஷத்துலேருந்து 2016வது வருஷம் வரைக்கும் இந்த 6 வருஷ காலத்தில் வந்து 213 அவதூறு வழக்குகளை வந்து Jayalalitha வந்து பாய்ச்சிருக்காங்க. அவங்க அரசாங்கத்து சார்பில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் எல்லாமே வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் மேலே, பத்திரிகைகள் மேலே இந்த அவதூறு வழக்குகள் எல்லாமே வந்து பாய்ச்சப்பட்டிருக்கு. தன்னை பற்றியும் தன்னுடைய அமைச்சரவை சகாக்களை பற்றியும் தன்னோட உடல்நிலையை பற்றியும் அரசாங்கத்தை பற்றியும் விமர்சித்தாங்க இவங்க அப்படின்றது ஒன்று தான் வந்து இந்த அவதூறு வழக்குகளோட முக்கியமான நோக்கமாக Jayalalitha சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன கேட்குதுன்னா, உங்களை பற்றி வந்து யாருமே எந்த குறையும் சொல்லக்கூடாதா அப்படின்றது தான் உச்சநீதிமன்றம் இன்றைக்கி கேட்குறது. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறவங்க, ஆட்சி நடத்துகிறவங்க, அவங்கள மேலே வந்து ஒரு எதிர்க்கட்சிகள் பத்திரிகைகள் விமர்சனம் செய்கிறதுக்கான உரிமை இருக்குது. உங்களை தனிப்பட்ட முறையில் வந்து யாரும் எந்த குத்தமும் சொல்லலை, நீங்கள் இந்த பதவியில் இருக்கிறதுனால அவங்க வந்து குறை சொல்லத்தான் செய்வாங்க அப்படின்ற மிக முக்கியமான பேசிக் கொஸ்டின்லேருந்து உச்சநீதிமன்றம் இந்த விவாதங்களை வந்து தொடங்கியிருக்கு. ஜனநாயகம் பலமானதாக இருக்கணும் அப்படின்னா வந்து மக்கள் வந்து அரசாங்கத்தை கேள்வி கேட்கின்ற தன்மை இருக்கணும், அதை வந்து யாருமே வந்து மறுக்க முடியாது அப்படின்றதும் உச்சநீதிமன்றம் சொல்கிறது. இவங்க கேட்டதிலேயே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னதிலேயே மிக பேசிக்கான கொஸ்டின் என்னென்னா, இந்த மாதிரியான அவதூறு வழக்குகள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் அதிகமாக போடப்படுது. தமிழ்நாட்டில் இந்த சட்டத்தை தவிர வேறு எந்த சட்டத்தையும் வந்து நீங்கள் வந்து பார்க்குறது இல்லையா? மற்ற மாநிலத்திலேருந்து அவதூறு வழக்குகள்லாம் வரல அப்படின்னா அரசாங்க எந்திரத்தை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும்தான் தப்பாக பயன்படுத்துதா அப்படின்ற மாதிரியான மிக முக்கியமான கேள்வியை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. அவதூறு வழக்கு அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுக்கும் இருக்குது, எல்லா மாநிலத்துக்கும் இருக்குது. கான்ஸ்டியூஷன் அவங்களுக்கும் ஒன்று தான், நமக்கும் ஒன்று தான். இந்திய தண்டனை சட்டம்ன்றது அவங்களுக்கும் ஒன்று தான், நமக்கும் ஒன்று தான். ஆனால் அவதூறு வழக்கை வந்து மற்ற மாநிலங்கள் பயன்படுத்தலை, நம்ம மட்டும்தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா என்ன காரணம்? ஆளுங்கட்சியை விமர்சிக்கிற அரசியல் தலைவர்கள் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சோன்னா ஒரே ஒரு ரீசன் தான், அவங்களுக்கு சகிப்புத்தன்மை இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு சகிப்புத்தன்மை இல்லை. அதிமுகவில் தான் நினைக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு Jayalalitha நினைக்கிறதுல தப்பே இல்லை. ஆனால் அதே மாதிரி தான் வந்து மற்ற அரசியல் கட்சிகளும் நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அதுதான் தப்பு. இவங்க நினைக்கிற மாதிரி கருணாஸ் பேசலாங்க, கருணாநிதி பேச முடியுமா? இவங்க நினைக்கிற மாதிரி சரத்குமார் பேசலாம், ஆனால் வந்து EVKS Elangovan பேச முடியுமா? இதுதான் வந்து இந்த வழக்குகள் வந்து போடுறதுக்கான காரணம். அப்படியே பார்த்தாலும் கருணாநிதியும் ராமதாஸும் இளங்கோவனும் ஸ்டாலினும் விஜயகாந்தும் வந்து என்ன பெருசாக சொல்லிட்டாங்க? முதலமைச்சரோட செயல்பாடுகளை பற்றியும் அதிகாரிகளை பற்றியும் அமைச்சர்களை பற்றியும் அரசாங்கம் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கருத்து செலுத்துது, எதெல்லாம் வந்து ஒரு மறைமுகமாக இருக்குது அப்படின்ற சந்தேகங்களை தான் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எழுப்புறாங்க. ஒரு அரசாங்கத்தை பற்றி, முதலமைச்சரை பற்றி, அமைச்சர்களை பற்றி, அதிகாரிகளை பற்றி வந்து கேள்வி கேட்கறது வந்து அவதூறு ஆகாது.
அவதூறு சட்டமே என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து ஒருத்தனை அவதூறு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பொது நோக்கம் வந்து அதுக்கு இருக்கா, அந்த கேள்வி நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு பொது நோக்கம் இருக்கா அப்படின்றத வந்து அவதூறு சட்டம் பார்க்குது. ஒரு பொது ஊழியர், ஒரு அரசு ஊழியர், ஒரு அமைச்சரவை பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர், ஒரு முதலமைச்சர், அவங்க வந்து தனி மனுஷர்கள் கிடையாது. இந்த அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளாக இருந்து மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிற ஒருத்தங்க, அவங்களோட எல்லா செயல்பாடுமே வந்து பொது செயல்பாடு தான். அதனால அதை கேள்வி கேட்கறதுக்கான உரிமைன்றது வந்து சட்டத்திலேயே இருக்குது. அது கூட தெரியாமல் இந்த 6 வருஷமாக வந்து 213 அவதூறு வழக்குகளை வந்து Jayalalitha வந்து பாய்ச்சிருக்காங்க. நீங்கள் கேட்குற கேள்வியின் மூலமாக பொதுமக்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்குது அல்லது ஒரு பொதுமக்களுடைய நன்மை வந்து உங்கள் கேள்விகளுக்குள்ளே இருக்குது அப்படின்னா கேள்வி கேட்குறது தப்பு இல்லை அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றமே பல தீர்ப்புகளில் சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பை எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஜனநாயகத்தினுடைய ரெக்கையை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வழக்கில் வந்து Jayalalitha தரப்புடைய பதில் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. இது வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அனுப்பியிருக்காங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு. அதை என்ன தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு இந்த மாதிரியான நோட்டீஸே வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிசயமாக இப்போ ரெண்டாவது நோட்டீஸும் வந்திருக்கு. இந்த நோட்டீஸ்க்கு Jayalalitha என்ன பதில் தரப்போகிறாங்க அப்படின்றத வச்சு தான் உச்சநீதிமன்றத்தோட இறுதி தீர்ப்பே வரப்போகுது. உச்சநீதிமன்றம் பேசிக்காக சில விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தணும். அவதூறு வழக்குன்னா என்ன? ஒரு அமைச்சரை முதலமைச்சரை வந்து பத்திரிகைகளோ அரசியல் கட்சி தலைவர்களோ கேள்வி கேட்க முடியுமா? அல்லது இப்படி கேள்வி கேட்கிற பத்திரிகைகள் மேலே அரசியல் கட்சிகள் மேலே முதலமைச்சரோ அமைச்சர்களோ வந்து வழக்கு தாக்கல் செய்யலாமா? எது அவதூறு, எது பொது அவதூறு, எது தனிப்பட்ட அவதூறு அப்படின்ற விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தணும். அப்படி உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தலை அப்படின்னு சொன்னோன்னா சட்டத்தை வந்து தங்களுடைய கைப்பாவையாக நினச்சிக்கிட்டு அல்லது வந்து தங்களுடைய கைத்தடியாக நினச்சிக்கிட்டு பத்திரிகைகளையும் எதிர்கட்சிகளையும் ஒடுக்கிறதுக்கு Jayalalitha மாதிரியான ஆட்களுக்கு இந்த அவதூறு சட்டம்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய டூலாக வந்து மாறிடும். அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து விரைவில் செக் வைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.
வளர்ப்பு மகன் திருமணத்தினால எழுந்த பிரச்சனைனாலதான் என்னவோ தெரியல, தன்னுடைய தோல்ல தூக்கி வளர்த்த விவேக்கோட கல்யாணத்துக்கு வருவதை தவிர்த்துட்டாங்க Jayalalitha.